ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி நேயர்கள் வீட்டுக்கு முருகப்பெருமான் வருகிறார். தெய்வத்தின் தெய்வம் தேவசேனாபதி சிவசுப்பிரமணிய கடவுள் உங்கள் வீட்டுக்கு வருகிறார். நல்ல பலன்களை கொடுக்குறாரு. முருகப்பெருமானாலே செவ்வாய் தான். செவ்வாயோட அம்சம்தான் முருகப்பெருமான். அதாவது செவ்வாய் கிரகம் வந்து முருகனின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. கிரகங்களில் வந்து செவ்வாய்க்கு வந்து ஒரு முக்கிய பங்கு இருக்குது. மிதுன ராசிக்கு செவ்வாய் வந்து 6, 11 கூடியவன். ரணருண ரோகஸ்தானாபதி, உத்தியோகஸ்தானாபதி, லாபஸ்தானாபதி. இப்போ வந்து ஒரு ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போகிறாரு, 6ஆம் வீட்டுக்கு 11ஆம் வீட்டுக்கு போகிறாரு, 11ஆம் வீட்டுக்கு 6ஆம் வீட்டுக்கு வராரு. 4ஆம் வீட்டில் போனாலுமே குருவுக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு இருக்கிற குருவுக்கு 4ஆம் இடத்துல வர்றது நல்ல அமைப்பு தான். குரு கேந்திரத்தில் செவ்வாய் வர்றது நல்ல அமைப்பு தான். குருவுடைய அந்த சக்தி கிடைக்கும், ரெஃப்ளெக்ஷன் கிடைக்கும். பொதுவாக கேந்திரங்கள் வந்து 90 டிகிரி மின் உமிழும் இடங்கள், அதாவது பவர் ஸ்டேஷன் சொல்லலாம் இங்கிலீஷில். அது மாதிரி இப்போ மிதுனத்துக்கு வந்து கன்னி வந்து 4ஆம் இடம், உங்கள் ராசிநாதனுடைய இன்னொரு வீடு. அங்கே வந்து செவ்வாய் குடியிருக்கிறாரு, செவ்வாய் போகிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 4ஆம் இடம் சுகஸ்தானம், வீடு மனை குறிக்கும். ஸோ உங்கள் வீட்டுக்கு வந்து முருகப்பெருமானுடைய வருகை முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதுக்குண்டான அறிகுறியெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது அடுத்து வருகின்ற நாட்கள். 4ஆம் இடத்துல செவ்வாய், அடுத்து வந்து 5ஆம் இடத்துக்கு போவார், குரு பார்வைக்கு வருவார். 6ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார், 7ஆம் இடத்துல குரு பார்வை வருவார், 8ஆம் இடத்துல உச்சமுடைவார், 9ஆம் இடத்துல ராகுவோடு சேர்ந்தாலும் குரு பார்வைக்கு வருவார், 10ஆம் இடத்துல குருக்கு கேந்திரமாக வருவார், 11ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார், 12ஆம் இடத்துல ஸ்தானபலம் வருவார், அடுத்து ராசிக்கு வருவார். இதில் வந்து இடையில வந்து அவர் உச்சமடைகிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் உங்கள் ராசிக்கு வரதுக்குள்ளேயும் குரு பெயர்ச்சி ஏறுவார். குரு பெயர்ச்சியை 2ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஏன்னா செவ்வாய் 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை தான் அவர் வந்து பெயர்ச்சி ஆவார். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே செவ்வாயோட நிலைப்பாடுகள் அடுத்தடுத்து நல்ல நல்ல நிலைமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வராரு, நல்ல விதமாக இருக்குது. அதுபோக செவ்வாய் ஒரு மனிதனுக்கு ஆற்றலை கொடுக்குறவர், வலிமையை கொடுக்குறவர், உடல்நலத்தை கொடுக்குறவர். மிதுன ராசினியர்களுக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை, உடல்நல பிரச்சனை எதாக இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கிறது செவ்வாய் தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வீடியோ பதிவில் நான் பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி சில தகவல்களை சொல்கிறேன், சரியா? அந்த தகவலின்படி நடந்துக்கோங்க. முக்கியமான தகவல்கள் என்ன சார் அப்படின்னா, முதல் தகவல், வருகிற 7ஆம் தேதி, ஜூலை 7ஆம் தேதி திருச்செந்தூர் முருகன் கும்பாபிஷேகம் முக்கிய நாளாக பார்க்கப்படுகிறது. திருச்செந்தூர் அறுபடை வீடுல முக்கியமான வீடு 2ஆம் படை வீடு. கடலும் மலையும் சேர்ந்த இடம். அது மலை குன்று தான், மணலுக்குள்ளே போயிடுச்சு அந்த குன்று. ஆனால் மலைக்கு மேலே தான் முருகன் குடியிருக்கிறாரு. கடலும் சார்ந்த இடம்தான். ஞான குருவாக இருக்கிறாரு, குருஸ்தலம், மேதா சஸ்தனமூர்த்தியாக இருக்கிறாரு. இப்போ வந்து மிதுன ராசியில் 7, 10 கூடிய குருவினுடைய அனுக்கிரகம் அங்கே இருக்குது. 6, 11 கூடிய செவ்வாயோட அனுக்கிரகம் இருக்குது. திருச்செந்தூர்னாலே குருஸ்தலம், செவ்வாய்ஸ்தலம். செவ்வாயோடைய சக்தியும் அங்கே இருக்குது. அதனால் உங்கள் ராசிக்கு வேலை இல்லாதவர்கள், உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் திருச்செந்தூர் போகலாம். கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க, எதிரிகளால் துன்பம் இருக்கிறவங்க திருச்செந்தூருக்கு போகலாம். பொதுவாக திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தாலே எதிரிகளால் எந்த துன்பமும் இருக்காது. ஏன்னா சத்துரு சம்ஹார பூஜை அங்கே நடக்கும். அது ஒரு பக்கம் யாக பூஜை நடந்தாலுமே முருகன் வந்து சூரபத்மனை வந்து வதம் பண்ண இடம். சூரபத்மன் வந்து ஒரு பெரிய எதிரி. அந்த காலத்தில் மக்களுக்கு எதிரியாக அரக்கனாக பிற துன்பங்களை செஞ்சுட்டு இருந்தான். அவனை அழிக்கிறதுக்கு தான் சிவமைந்தனாக முருகப்பெருமான் பிறந்து சூரபத்மனை அழிச்சார். அதனால் அது வதம் செய்த இடம். எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ தேக ஆரோக்கியம், கடன் பிரச்சனை, எதிரிகள் தொல்லையெல்லாம் அடங்கணும்னா நீங்கள் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வரணும். திருச்செந்தூர் போயிட்டு அவர் இல்லத்துக்கு போயிட்டு வந்துட்டிங்கன்னா உங்கள் இல்லத்துக்கு தேடி வந்துடுவார். எப்படி சார் வருவார்னா, பன்னீர் இலையில பிரசாதம் வாங்கிட்டு வந்துடுங்க. பன்னீர் இலைன்னு அங்கே இருக்குது. அதாவது அந்த இலைக்கு பின்பக்கம் பார்த்தோம்னா 12 நரம்பு இருக்கும். அந்த இலையில தான் விபூதி கொடுப்பாங்க. அந்த விபூதி வாங்கி வீட்டில் வச்சுருங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த விபூதி வீட்டில் இருக்கிற வரைக்கும் முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமான், அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன், செந்தில் நேர வேலவன், சிவசுப்பிரமணிய கடவுள் உங்கள் வீட்டில் குடியிருப்பார். நல்ல பலன்களை கொடுப்பார். முருகப்பெருமானோட அனுக்கிரகம் வந்துச்சுன்னா உங்களுக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்காது. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், எல்லாத்திலையும் லாபம் இருக்கும். 6 11 கூடையவன். அதுபோக குரு ஸ்தலம். குரு வந்து இப்போ வந்து ராசியில் இருக்கிறாரு. 7 10 கூடையவன். எனக்கும் நல்லா இருக்கும், இன்டகிரேஷன் நல்லா இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு திருமணம் நல்லபடியாக, திருமண உறவு நல்லா இருக்கும், தாம்பத்தியம் நல்லா இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கூடி வரும். சொந்த பந்தத்தோட அனுக்கிரகம் இருக்கும், சொந்த பந்தத்தோட இணக்கம் இருக்கும், நண்பர்களால் ஒரு ஏற்றம் இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், பிள்ளைகளால் ஒரு ஏற்றம் இருக்கும், பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். குரு தனகாரகன், புத்திரகாரகன், அதை வளமாக செய்வார். அதுபோக ராசிக்கு 10 குடைவன். கர்மம் நல்லா இருக்கும், செய்கிற காரியங்கள் நல்லா இருக்கும், பூஜை புனஸ்கார அமைப்புகள் நல்லபடியாக பார்க்கப்படும், தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? ஸோ இப்படி பலதரப்பட்ட பலன்களை வந்து முருகன் வந்து உங்களுக்கு செய்கிறாரு. கண்டிப்பாக வருகிற 7ஆம் தேதி திருச்செந்தூர் போயிட்டு வந்துருங்க. 7/7/2025 ஆணி 23 திங்கட்கிழமை கும்பாபிஷேகம். 4ஆம் தேதியிலிருந்து 4/7/2025 ஆணி 20 வெள்ளிக்கிழமையிலிருந்து யாக பூஜை ஆரம்பிக்குது. நீங்கள் போயிட்டு வரலாம். சார் என்னால் இப்போ போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கும்பாபிஷேகம் முடிஞ்சு 40 நாளுக்குள்ளே போகலாம். அதாவது ஆகஸ்ட் 17க்குள்ளே நீங்கள் போயிட்டு வரலாம். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி, இப்போ வந்து செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துக்கு வராரு, நல்ல பலன்களை கொடுக்குறாரு. என்ன பலன்களை சார் கொடுக்குறாரு? வருகிற 25ஆம் தேதியிலேருந்து 4ஆம் இடத்துக்கு வராரு, நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அடுத்து குரு பார்வைக்கு வருவார். ஸோ அடுத்து வருகின்ற நாட்கள்லாம் செவ்வாயுடைய சஞ்சாரம் வந்து மிதுன ராசிக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வாகன வசதி இருக்கும், வண்டி வாகனத்தை மாற்றுறதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். விவசாயம் நல்லாயிருக்கும், விவசாயம் பண்ணுறவங்களுக்கு விவசாயம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ஆள் சிம்பிளாக இருப்பீங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருப்பீங்க, நல்ல ஹார்ட் ஒர்க் பார்ப்பீங்க, தேசப்பட்டு இருக்கும், எனப்பட்டிருக்கும், எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஈடுபாடாக இருப்பீங்க. வெகுஜன தொடர்பில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தைரியசாலியாக இருப்பீங்க. சரியா? எந்த ஒரு காரியத்தில் தைரியமாக இருப்பீங்க. தைரியம் தான் ரொம்ப முக்கியம். துணிவே துணை. தைரியமாக இருந்தாலே காரிய தடங்கள் இருக்காது. நல்லா டக்கு டக்குன்னு எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு போவீங்க. தேக பயிற்சி செய்கிறவர்களுக்கு நல்லாயிருக்கும். தேக பயிற்சி, வீர விளையாட்டு, ஜிம்முக்கு போகிறவங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து குடும்பத்தில் சில சச்சரவுகள் இருந்தாலுமே அது வந்து சார்ட் அவுட் ஆயிரும். ஏன்னா குரு கேந்திரமாக இருக்கனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
சனி பகவான் பார்வை இருக்குது, இருந்தாலுமே வந்து சனி வக்கரம் அடைஞ்சிறாரு. 12/7/2025க்கு முன்னாடி வக்கரம் அடைஞ்சு 9ஆம் இடத்தை நோக்கி போகிறதுனால அது ஒரு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பழைய வீடை வந்து ரெனோவேஷன் பண்ணுவீங்க. வீட்டில் பழைய வேலை இருந்துச்சுன்னா அதை பார்த்து முடிச்சு கொடுப்பீங்க. நிலம் புலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். பூம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வருவாய் இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, ஃப்ளாட் போட்டு விற்கிறவங்க, அப்புறம் லேஅவுட் போடுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. டிராயிங் போடுறவங்க, சிவில் இன்ஜினியர்ஸ், சேம்பர் வச்சுருக்கிறவங்க, அப்புறம் வந்து போரிங் போடுறவங்க, கல் மணல் சப்ளை பண்ணுறவங்க, சேம்பர் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு காலமாக இருக்கும். கமிஷன் கான்ட்ராக்ட் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் வந்து அளப்பரிய பலன்களை வாரி வழங்குவார். அதுபோல் சூரியன் ராசியில் இருக்கிறாரு, சுபத்துவமாக இருக்கிறாரு, குருவோட சேர்ந்து நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. குருவை அஸ்தங்கனப்படுத்திட்டு இருக்கிறாரு. வருகிற 9ஆம் தேதிக்கு மேலே குரு அஸ்தங்க நிலையிலேருந்து வெளியே வந்துடுவார். ஸோ 9ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்லா இருக்கும். கூட்டு தொழில், பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட் நல்லாயிருக்கும். தொழிலில் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். சூரியன் மிதுன ராசிக்கு வேண்டிய கிரகம் தான், 3 குடைவன் தான், புதனுக்கு வேண்டிய நட்பு கிரகம் தான், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அதுபோக புதனும் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. புதன் 2ஆம் இடத்துல இருந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 2ஆம் இடம் வந்து வருவாய் ஸ்தானம். ஸோ புதன் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். 2ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. தூர சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்க, வீட்டிலேருந்து வெளியே போய் வேலை பார்க்குறவங்க, வெளிமாநிலம், வெளிநாடு, வெளியூர் இது சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். புதன் நல்ல ஒரு இடத்த கொடுப்பாரு. சரியா நேயர்களே, குறிப்பாக படித்தவர்களுக்கு நல்லா இருக்கும். நிருபராக இருக்கிறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இன்சூரன்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மிதுன ராசியில் இப்போ நான் சில வேலைகள் சொல்லுவேன், சில வேலைகள் உத்தியோகம் சொல்லுவேன், தொழில் சொல்லுவேன். அந்த உத்தியோக தொழில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த வருகிற நாட்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்சூரன்ஸ் தொழில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தனியாராக இருந்தாலும் சரி. அரசாங்கத்தில் இன்சூரன்ஸ் என்ன இருக்குது? LIC தான் இருக்குது, மற்றதெல்லாம் ப்ரைவேட்டில் தான் இருக்குது. அதுபோல் ப்ரைவேட் காப்பீட்டு இது, இந்த பேங்க் கொடுக்குறது, லோன் வாங்குறது, இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் நிறையா இருக்குது. அது மாதிரி கல்வி அறக்கட்டளை வச்சுக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். அது புதன் எழுத்தாளர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எழுத்து வேலை பார்க்குறவங்க, டேபிள் ஒர்க் பார்க்குறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். புதன் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவருக்கு வந்து 3ஆம் இடத்துல செவ்வாய் வராரு. 2 4ஆம் இடம் சுபத்துவமாக இருக்குது. ஏன்னா புதன் வீட்டில் தான் செவ்வாய் இருக்கிறாரு. ஸோ புதனும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா நேயர்களே? ஸோ இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பட்டிமன்றம் நடத்துகிறவங்க, கதா காலட்சேபம் பண்ணுறவங்க, சொற்பொழிவு பண்ணுறவங்களுக்கு மிக நல்லாயிருக்கும். வக்கீல் வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அக்கௌண்டன்சி, கணக்கு வேலை, பதிவுத்துறையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அமைச்சருக்கு ஆலோசனை இருக்கிறவங்க, பிஏவாக இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ரேடியோ, தொலைக்காட்சி இது சம்மந்தப்பட்ட இடத்துல வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தான் வரும். சரியா? அதுபோக எஃப்எம் வந்து ரேடியோ இருக்குது, தனியாரில் இருக்குது, அதில் வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். கடவுள் மேலே ரொம்ப பக்தியாக இருப்பீங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல போதான் 4ஆம் இடத்துல செவ்வாய். பெருமாள் வழிபாடும் நல்லாயிருக்கும், முருகப்பெருமான் வழிபாடும் நல்லாயிருக்கும். இதில் வந்து முருகப்பெருமான் வழிபாடு கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அடுத்து வந்து செவ்வாய் வந்து குரு பார்வைக்கு வராரு. அடுத்தடுத்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குருமங்கள யோகம் சிறப்பாக இருக்குது. அதுபோக இப்போ வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார், சிறப்பு தான். 3ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சுக்கிரன் சாரம் வாங்கிட்டார், பிருகுமங்கல யோகம் மிகச் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 5 வருட கூடிய சாரம் வாங்கியிருக்கனால உத்தியோகத்தில் அதிர்ஷ்டம் இருக்கும். உத்தியோக ரீதியாக எங்கேனாச்சும் வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போயிட்டு வருவீங்க. அதெல்லாம் வந்து இந்த கிரகங்கள் செவ்வாயும் சுக்கிரனும் நல்லா செய்வாங்க. செவ்வாய் சுக்கிரன் செய்கிறது வந்து நல்ல அமைப்புங்க. சரியா நேர்களே? நல்ல அமைப்பு. மகாலட்சுமியும் முருகன் யோகமும் கிடைக்கும். சுக்கிரன் வந்து மகாலட்சுமி. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ராகு வேலையில் தான் பேசுகிறேன், நல்ல நேரம் தான். அடுத்து வந்து சுக்கிரன் பூர நட்சத்திரத்தில் போகிறாரு. செவ்வாய் வந்து மகா ராசி சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்தில் போகிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா வந்து 3ஆம் இடத்துல செவ்வாய் பண வசதியை கொடுப்பார். சரியா? துணிச்சலை கொடுப்பார். கால்நடை வச்சிருக்கவங்க நல்லாயிருக்கும், வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நெய், தயிர், பால், மோர் இந்த ப்ராடக்ட் வைக்கிறவங்க நல்லாயிருக்கும். அதுபோக வந்து வீட்டு பிரயாணிகள் வளர்க்குறவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பிருகுமங்கல யோகம் வந்து நல்ல அமைப்புங்க. ஏன்னா செவ்வாய் சாரத்தில் சூரியன் போகிறது மிகச்சிறப்பு தான். இப்போ வந்து நான் திருச்செந்தூருக்கு போயிட்டு வர சொன்னேன். திருச்செந்தூருக்கு போக முடியாதவர்கள், வெளியூரில் இருக்கிறவங்க, வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க, நான் சொல்கிற அன்றைக்கி வழிபாடு பண்ணுங்கள். அதை சொல்லிவிட்டு நான் அடுத்த பலன்களை சொல்கிறேன். லைக் பண்ணுங்கள். 10 நிமிஷம் பேசியிருக்கிறேன், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணுங்கள். போதி ஜோதிடத்திலேருந்து மிதுன ராசிக்கு நூற்றுக்கணக்கான வீடியோ போடுறோம். ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், லக்கண பலன்கள், தசாபுத்தி பலன்கள், இது போக சில விசேஷ தகவல்கள், திருவிழாக்கள், பரிகாரம், வழிபாடு நிறைய சொல்கிறோம். எல்லாமே வந்து உங்கள் ராசிக்கு உள்ள சாதக பாதங்களை நான் கணக்கிட்டு தான் சொல்லுவேன், வழியே உள்ளதை உள்ளவாறே சொல்லிடுவேன். சரியா? அதனால் நீங்கள் வந்து நம்ம சொல்கிற வழிபாடை மட்டும் கரெக்டாக அந்தந்த டயத்தில் செஞ்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, சிக்கலும் இருக்காது. இப்போ வந்து கந்த சூரசமசாத்துக்கு போக முடியாதவர்கள் வருகிற ஜூலை 15ஆம் தேதி முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்களோ அங்கே உள்ள முருகன் கோயிலுக்கு போங்க. குறிப்பாக சிவன் கோயிலில் முருகனுக்கு சந்நிதி இருக்கும், அங்கே போனீங்கன்னா மிகச்சிறப்பு. ஜூலை 15, ஜூலை 22 2 நாள் போங்க. 2 நாளுமே செவ்வாய்க்கிழமை தான். ஆடி 31, ஆடி 6 2 நாள் இரவு போங்க. இரவு 8 to 9 போனீங்கன்னா மிக நல்லா பார்க்கப்படுகிறது. அதாவது தூரதேசத்தில் இருக்கேன் சார், என்னால் திருச்செந்தூருக்கு போக முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு 2 நாள் வரையறுக்கப்படுகிறது. ஜூலை 15, ஜூலை 22 கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போயிருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் நல்ல சிறப்பான பலன்களை கொடுக்குறாருங்க. அது வந்து வியாபாரிகளுக்கு நல்லா இருக்கும். வியாபாரம் பண்ணுறவங்க, நவதானம் பண்ணுறவங்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தபால் துறை, அப்புறம் கொரியர் சர்வீஸில் இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க. சரியா? அஞ்சல் துறைன்னு சொல்கிறோம்ல, அவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மேக்ஸமேட்டிக்ஸ் படித்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சயின்ஸ் படித்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து பாட்டனிக்கு வருவார். பாட்டனி சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் இந்த காலகட்டத்தில் வந்து சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 5 12 கூடியவன் 12ஆம் இடத்துல இருக்கிறார். சுப செலவு இருக்க தான் செய்யும். 12ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. உத்தியோகத்து போகிற பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மிதுன ராசி பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதனாச்சும் அலைச்சல் திருச்சல் இருக்கும், அடுத்தவங்ககிட்ட சில பிரச்சனைகள் இருக்கும், கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து வருகிற 24, 25ஆம் தேதி வரைக்கும் ராசியில் இருக்கிற ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரியா? 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது. அயனசேன போகம் நல்லாயிருக்கும், தாம்பத்தியம் நல்லாயிருக்கும். இருந்தாலும் வந்து அவர் வந்து 5 கோடி 12ஆம் இடத்துல இருக்கனால பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள், பிள்ளைகளுக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேர் பிள்ளைகளை விட்டு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா உங்கள் பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். படிப்பு விஷயமாக, உத்தியோக விஷயமாக வெளியே போயிருப்பாங்க. அடுத்து சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுவார். வருகிற 24ஆம் தேதிக்கு மேலே ராசிக்குள்ளே வந்துட்டாரா மிகச்சிறப்பு தான். குருவோட சேர்ந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ அடுத்த வருகிற நாளுக்கு நல்லா இருக்குது. சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. ராசிக்கு வருவார். 2ஆம் இடம், 3ஆம் இடம், அப்படி 4ஆம் இடம், நீசம் அடைஞ்சாலுமே ஸ்தான பலம் பெறுவார். இப்படி அடுத்தடுத்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ சுக்கிரனும் செவ்வாயும் போட்டி போட்டுட்டு நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. இதுக்கு புதனும் சப்போர்ட் பண்ணுறாரு. புதனுடைய சஞ்சாரம் நல்லா இருக்குது. அடுத்து 3ஆம் இடத்துக்கு போவார், சூப்பர். சிம்மத்தில் அது நட்பு ஆவார். அடுத்து 4ஆம் இடத்துல போய் ஆட்சி பெறுவார். இது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படி கிரகங்கள் மிதுன ராசிக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்கிறது. அதனால் மிதுன ராசிக்கு வந்து உங்கள் வீட்டில் தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இருக்குது, தெய்வ நடமாட்டம் இருக்குது, தெய்வம் வந்து உங்களை காப்பாற்றும். சார் என்னால் திருச்செந்தூருக்கு போக முடியல, கோயில் குளத்துக்கு போக முடியல, நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் செவ்வாய்க்கிழமை வளர்பிறை காலத்தில் வர செவ்வாய்க்கிழமை வீட்டில் பூஜை பண்ணுங்கள். என்னைக்கு சார்? இப்போ வளர்பிறை காலம்தான், செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். அதுபோல் முருகப்பெருமான் நட்சத்திரம் திருவாதிரை, மிருகசிரிசம், அவிட்டம், சித்திரை இந்த நட்சத்திரம் வர அன்றைக்கி பூஜை பண்ணலாம். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் திருச்செந்தூருக்கு போகிறவங்க வந்து கும்பாபிஷேகத்துக்கு போகலாம். இல்லைன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சு 40 நாளுக்குள்ளே நீங்கள் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமை போங்க. இல்லைன்னா குரு நட்சத்திரம் வர அன்றைக்கி போங்க. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரம் வர அன்றைக்கி போங்க. இல்லைனா செவ்வாய் நட்சத்திரம் வர அன்றைக்கி சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம் வர அன்றைக்கி போங்க. இல்லைன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்றைக்கி போங்க. நீங்கள் ஜென்ம நட்சத்திரம் 3 நட்சத்திரம் இருக்குது, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், இதில் போங்க. இதில் மிதுன ராசியில் பெரிய பியூட்டி என்னென்னா ரெண்டுமே வந்துடும். மிருகசீரிசம் செவ்வாய் நட்சத்திரம், புனர்பூசம் குரு நட்சத்திரம். சரியா? இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ மிதுன ராசிக்கு முருகப்பெருமானுக்கு ஒரு சம்பந்தம் இருக்குது, திருச்செந்தூருக்கும் மிதுன ராசிக்கு ஒரு சம்பந்தம் இருக்குது. ஏன்னா செவ்வாயோட நட்சத்திரமும் குரு நட்சத்திரமும் மிதுன ராசியில் இருக்குது. இது வந்து இயற்கையால் வகுக்கப்பட்டிருக்கு. சரியா? இப்படி எல்லாம் அனலைஸ் பண்ணோம்னா ஏதோ ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும். ரைட் நேயர்களே, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும், குடும்பத்தில் நல்லது நடக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வீடு மனை கட்டி விற்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். பாயில் இன்ஜின், நெருப்பு இன்ஜின், அதுபோக டீ ஷாப், காபி ஷாப், இங்கெல்லாம் நெருப்பு இருக்குல்ல, டீ ஷாப் காபி ஷாப்பெல்லாம் நெருப்பு இருக்கும். அதுபோக ஹோட்டல்ஸ், பர்னர், மின்சாரத்துறை, இதெல்லாம் நெருப்பு இருக்கும். மின்சாரத்துறையில் வேறு, அங்கே வந்து அடுப்பெலாம் எரிக்க மாட்டாங்க, கரண்ட் இருக்கும். கரண்டும் ஒரு நெருப்பு தான். ஸோ மின்சாரம் சம்மந்தப்பட்டவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். கொள்ளுப்பட்டறைகள், அப்புறம் வந்து ஆயுதம் செய்கிற இடங்கள், இரும்பு பற்ற, அருவாள், சுத்தியல், கடப்பாரை இதெல்லாம் செய்கிறாங்களே, லேத்து பட்டறைன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கடைசல், அது என்னமோ சொல்லுவாங்க, கடைசல், இரும்பு கடைசல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி லேத்து பட்டறைலாம் நிறைய இருக்கும். சரியா நேர்களே? ஃபிட்டர் அப்படிம்பாங்க, அந்த ஃபிட்டர் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். லேத்து பட்டறை பார்க்குறவங்களுக்கு. கூடுதலாக பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சமையல் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். சமையல் கலைஞர்கள் சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்ல லாபம் இருக்கும். அந்த தொழில் எல்லாம் அந்த உத்தியோகத்து போகிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். சிற்பிகளுக்கு நல்லாயிருக்கும், ஓவியர்களுக்கு நல்லாயிருக்கும். மண்பானம் செய்கிற குயவர்களுக்கு மிக நல்லப்பாக பார்க்கப்படுகிறது. யூனிஃபார்ம் சர்வீஸ், கவர்மெண்ட்டில் காவல்துறை, மிலிட்ரி, நேவி இவங்களுக்கு மிக நல்லாயிருக்கும். ஹோம் கார்டு, செக்யூரிட்டி வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விளையாட்டு வீரர்களுக்கு நல்லாயிருக்கும். ஏற்கனவே சொல்லிட்டேன், விளையாட்டு வீரர்கள் இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சிலம்பம், குத்துச்சண்டை வீரர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஸ்டோன் வியாபாரம் பார்க்குறவங்க, அடுத்து வந்து சர்க்கஸில் வேலை பார்க்குறவங்க, பெரிய பெரிய தோப்பு வச்சுருக்கிறவங்க, தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, கொய்யாத்தோப்பு, மாந்தோப்பு, விவசாயத்துக்கு நல்லாயிருக்கும். துவரை பயிர் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. துவரம் பருப்பு பயிர் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரி சார், வீட்டில் சாமி கும்பிட்றோம் நாங்கள், கோயில் திருச்செந்தூருக்கு போக முடியல, கோயிலுக்கு போக முடியல, வீட்டில் சாமி கும்பிட்றவங்க வந்து செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 சாமி கும்பிடுங்க. 2 நெய்வேத்தியத்துக்கு வந்து 2 வாழைப்பழம் வச்சுக்கோங்க, செவ்வாழைப்பழம். அதுபோக துவரம் பருப்பை பரப்பி அதில் 2 நெய் விளக்கு போடுங்க, அகல் விளக்கு. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன்.
எப்பயுமே வந்து முருகப்பெருமானுக்கு விளக்கு போடுறதா இருந்தால் தோரம் பருப்பை பரப்பி அதில் விளக்கு போடுங்க. அந்த தோரம் பருப்பை வந்து தாம்பரத்தட்டு, பித்தளை தட்டு, வெங்கலத்தட்டில் வைக்கணும். எவர் சில்வர் பூஜை பொருட்களை யூஸ் பண்ணக்கூடாது. சரியா? எவர் சில்வர்னாலே சனி பகவானோட ஆதிக்கம். அதனால் பூஜை அறையில் வந்து எவர் சில்வர் இருக்கக்கூடாது, மற்ற பாத்திரங்கள் தான் இருக்கணும். அதில் தோரம் பருப்பை பரப்பி அதில் 2 நெய் விளக்கு போடுங்க, நெய்வேத்தியம் பண்ணுங்க. வாழைப்பழம் வைங்க. சரியா? செவ்வாழைப்பழம் வச்சிங்கன்னா மிக சிறப்பு. பால் வைங்க, பாலில் சக்கரை போட்டிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? அது வந்து பொதுவாக பால் எல்லா தெய்வத்துக்கும் வைக்கலாம். எல்லா தெய்வத்துக்குமே பால் வந்து நெய்வேத்தியத்துக்கு வைக்கலாம். சார் என்னால் நெய்வேத்தியத்துக்கு எதுவும் செய்ய முடியலன்னா பாலை வச்சுருங்க. பாலை காய்ச்சி அதில் கொஞ்சம் ஜீனியை போட்டு ஆற வச்சு பூஜை அறையில் வச்சுட்டிங்கன்னா அருமையான நெய்வேத்தியம். அந்த பூஜை புனஸ்காரம் முடிஞ்சு அந்த பாலை எல்லோரும் வீட்டில் இருக்க குடிக்கலாம். முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லுங்கள். முருகன் உங்கள் வீட்டுக்கு வந்து உட்காந்துருப்பார். அருமையான அமைப்பு. கந்தசஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கலிவெண்பா, திருமுருக ஆற்றுப்படை, இப்படி நிறையா இருக்குது முருகனுடைய புராணங்கள். அந்த புராணங்களில் வர பாடல்களை சொல்லுங்கள். இல்லைன்னா கந்தசஷ்டி கவசம் படிங்க. காக்கா காக்கா கனகவேல் காக்கா நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையிற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனிய பெருமையை அல வல்ல பூதம் அலாட்டி பைகள் அல்லல்படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புலக்கட முனியும் கொல்லிவாய் பைகளும் குரலை பைகளும் பெண்களை தொடர பிரமராச்சரும் அடையனை கண்டால் அலறி கலைஞட இருசி காட்டேறி இத்துண்ட சேனையும் எல்லில் இருட்டில் எதிர்படும் மன்னரும் கனப்பு சொல்லும் கனப்பூசை கொள்ளும் காளிவோடு அனைவரும் விட்டாங்காரரும் வெகுமல பைகளும் தண்டியக்காரர்களும் சண்டாளர்களும் என் பேர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட. யார் பேர்? முருகன் பேர். அந்த திருச்செந்தூர் முருகன் தேவசேனாபதி சிவசுப்பிரமணிய கடவுள். அவர் பேரை சொன்னவுடனே எல்லாமே இடி விழுஞ்சு ஓடி போயிருமா. இடி விழுந்தால் எப்படி ஓடுமா? அது மாதிரி நமக்கு உள்ள துன்பங்கள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், பேய் பிசாசு எல்லாமே ஓடி போயிடும். பில்லி சூனியம், எதிர்மறை சக்தி எல்லாமே ஓடி போயிடும். அந்த முருகன் பேரை சொன்னோம்னா அந்த அளவுக்கு வலிமை இருக்குது. அந்த முருகனுடைய கந்தசஷ்டி கவசத்தை படிங்க. அவர் கவசமாக இருப்பார். உங்கள் வீட்டை சுற்றி கவசமாக இருப்பார். வீட்டுக்குள்ளேயும் நல்ல ஒரு நிலையில் இருப்பார். சரியா? வீட்டுக்குள்ளே வந்து சுவாசம் பண்ணுவார். வீட்டை சுற்றி கவசமாகவும் இருப்பார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது நேயர்களே. இந்த நேரம் நல்ல நேரம். முருகனுடைய அருளை பெறுவதற்கு நல்ல நேரம். முருகனுடைய அருள் உங்கள் வீடு முழுக்க நிரம்பி இருக்கும். இப்போ குறிப்பாக மிதுன ராசியில் மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணத்தில் பிறந்தவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக மீன லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், இந்த 3 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து முருகன் வாரி வழங்குவார். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து 4 9 கூடியவனாக வருவார். கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ராஜயோகாதிபதி 5 10 கூடியவனாக வருவார். மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு 2 9 கூடியவனாக வருவார். மிகச்சிறப்பாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு செவ்வாய் திசை வராது. மிருகசிரிசி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு தான் ஆரம்பத்தில் இருக்கும். திருவாதிரைக்கு செவ்வாய் திசை வராது வாழ்நாளில். புனர்பூசத்துக்கு வயசான காலத்தில் வரும், அதையும் சொல்ல முடியாது. ஆனால் செவ்வாய் புத்தி நடக்கும். செவ்வாய் புத்தி நடக்கும்போது மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு குரு திசை செவ்வாய் புத்தி, சனி திசை செவ்வாய் புத்தி, புதன் திசை செவ்வாய் புத்தி நடக்கும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. அது குறிப்பாக சனி திசை செவ்வாய் புத்தி, புதன் திசை செவ்வாய் புத்தி நடக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும் திருச்செந்தூருக்கு. ஏன்னா புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஒத்து போகாது, சனிக்கு செவ்வாய்க்கு ஒத்து போகாது. அதனால இப்போ மிதுன ராசியில் எனக்கு சனி திசை செவ்வாய் புத்தி நடக்கு சார், புதன் திசை செவ்வாய் புத்தி நடக்கிற அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக போங்க. அதுபோக ராகு திசை செவ்வாய் புத்தி நடக்கிறவங்களும் போகலாம். ஸோ சனி திசை செவ்வாய் புத்தி, ராகு திசை செவ்வாய் புத்தி, புதன் திசை செவ்வாய் புத்தி நடக்கிறவங்க கண்டிப்பாக திருச்செந்தூர் போயிட்டு வரணும். இல்லைன்னா முருகப்பெருமானை கும்பிடணும். அதுக்கு வேண்டிய நாளை சொல்லியிருக்கிறேன் நான். சரியா? இதெல்லாம் கொஞ்சம் சிரத்தை எடுத்து பண்ணீங்கன்னா சிரமம் இல்லாமல் இருப்பீங்க.
முருகன் நமக்கு வந்து ரத்தத்துக்குரியவன் முருகன் தான். ஒரு மனிதனுக்கு ரத்தம் இருக்கணும். ரத்தம் தான் உடம்புல சுண்டு வரலேருந்து உச்சந்தலை வரைக்கும் போகுது. உடல் முழுக்க ஓடுற ஒரே பொருள் வந்து ரத்தம் தான். ஸோ ரத்தத்தை காக்கிறவர் முருகன் தான். அதுபோக வந்து காலபுருஷ சக்கரத்தின் ராசி சக்கரத்தில் வந்து மேசம் விருச்சிகம் ரெண்டுக்கும் உடையவன் செவ்வாய் தான், முருகனுடைய அம்சம் தான். எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா, மேசம் முதல் வீடு, ஒரு மனிதன் பிறக்கிற இடம் மேசம். 8ஆம் இடம் மனிதனுடைய அழிவு இறப்பு. 8ஆம் இடம் வந்து விருச்சிகம். ஒரு மனிதனுக்கு பிறந்ததுலேருந்து இறுதி வரைக்கும் வந்து அங்கார பகவானுடைய அனுக்கிரகம் தேவைப்படுது. ஒரு ஜனன ஜாதகத்தில் ஒரு மனிதனுக்கு ஆயில பார்க்கணும்னா செவ்வாயும் பார்க்கணும். இப்போ நீங்கள் இப்போ வந்து ராசி பலன் தான் பார்க்குறீங்க, இது கோச்சார பலன்கள் பொதுவான உள்ளதான், ஊருக்கு உபதேசம் பண்ணுற மாதிரி தான். ஆனால் தனிப்பட்ட முறையில் உங்களுக்குன்னா ஜாதகத்தை பார்க்குற மாதிரி தான். ஜாதகத்தில் உங்களுக்கு ஆயில் நல்லா இருக்கானா எப்படி பார்க்கணும்? எல்லாத்துக்கும் ஆயில் தான் ரொம்ப முக்கியம். ஆயில் இருந்தால் தான் நம்ம நாள் வாழ முடியும், அனைத்தையும் அனுபவிக்க முடியும். கஷ்டமோ நஷ்டமோ அதை அனுபவிக்கிறதுக்கு ஆயுசு இருக்கணும். லக்கணாதிபதி வளர்க்கணும், லக்கணம் வளர்க்கணும், ராசிநாதன் வளர்க்கணும், அடுத்து ராசி வளர்க்கணும். இது நாளும் நல்லா வளர்த்து இருக்கணும். அதுபோக அட்டமாதிபதி, லக்கணத்துக்கு அட்டமாதிபதி ஒரு கிரகம் வளர்க்கணும். இப்போ நீங்கள் மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, ஒரு உதாரணத்துக்கு சனி பகவான் வளர்க்கணும். அதுபோக எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, செவ்வாய் வளர்த்து இருக்கணும். செவ்வாய் வளர்த்து இருக்கிறவங்களுக்கு வந்து ஆயுள் நீடித்து இருக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏன்னா ஆரோக்கிய குறைபாடை கொடுக்கறதுல வந்து செவ்வாயும் சனி தான் போட்டி போட்டுட்டு செய்வாங்க. செவ்வாய் ரொம்ப முக்கியமான கிரகம், சரியா நேர்களே? அதனால் ஒரு மனிதனுக்கு ஜனன ஜாதகத்தின் ரீதியாக லக்கணாதிபதி, ராசியாதிபதி, ஆயுட்சானாதிபதி, அடுத்து செவ்வாய் வந்து முக்கியமானவர் வராரு. செவ்வாயோட பங்களிப்பும் ஒரு மனிதனுக்கு ஆயுளில் இருக்குது. ஸோ செவ்வாய் ஒரு மனிதனுக்கு ஆயுளில் ஒரு 20 வருஷத்தை கொடுக்குறாரு, குறைஞ்சது 20 வருஷம் கொடுப்பாரு, அவருடைய பங்கு இருக்குது. லக்கணாதிபதி, அட்டமாதிபதி, செவ்வாய், சனி பகவான், இவங்க 4 பேர் சேர்ந்து தான் ஒரு மனிதனுக்கு வந்து ஆயுளை கொடுக்குறாங்க, ஆயுளை அதிகப்படுத்துவாங்க. ஏன்னா சனி பகவான் வந்து ஆயுட்காரகன், அவர் தான் அதுக்கு படைக்கப்பட்டவர். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது, சரியா? ஒரு மனிதனுக்கு ஆயுளை சொல்லணும்னா இது மாதிரி கிரகங்கள்லாம் நம்ம பார்க்கணும், இது மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தா சொல்ல முடியும். அதில் செவ்வாயோட பங்களிப்பு அதிகமாக இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி இருப்பீர்கள், சரியா? நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வீடியோ போடுறேன். கிரக நிலைகள்லாம் நல்லா தான் இருக்குது. ராசிநாதர் 2ஆம் இடத்துல இருக்கிறார். இப்போ வளர்பிறை நடக்குது. பௌர்ணமி வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல தான் நடக்கும். மிகச்சிறப்பாக இருக்கும், சரியா? அருமையான அமைப்பு. ராசிக்கு 7ஆம் இடத்துல பௌர்ணமி நடக்குது, மிகச்சிறப்பு தான். இந்த ஆணி பௌர்ணமியை கொண்டாடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடமே. செந்திலர் சேவா என்று திருநீர் அனைவருக்கு மேவராத வினை. உருவா அருவாய் உளதாய் அலதாய் மருவா மலரா மணியா ஒளியா கருவா உயிரா கதியா வருவாய் குருவா வருவா அருவா குவனே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமலர் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு காலம் நைக்கல் இருகாலம் தோன்றும் முருகா என்று ஒதற்கு முன். அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே, சேவக்கூடியவனே சிவசுப்ரமணிய கடவுளே எங்களது தெய்வமே போற்றி. மிதுன ராசி நேரை காப்பாற்றப்பா மேதா தட்சணாமூர்த்தியே. ஏன்னா தட்சிணாமூர்த்தியா மேதா தட்சிணாமூர்த்தியாக தான் திருச்செந்தூர் முருகன் உட்காந்துருக்கிறாரு. குருவாக உட்காந்துருக்கிறாரு, ஞான குருவாக உட்காந்துருக்கிறாரு. ஸோ குரு ஸ்தலமாக இருக்கிறதுனால குரு அருள் வேண்டவர்கள் அங்கே போகலாம். புத்திர பாக்கியம், பொருளாதாரம், பணக்காரனாகணும், நிறைய பெரிய லெவலுக்கு போகணும்னா திருச்செந்தூர் முருகனை கும்பிடணும். பிள்ளைகளால் நல்ல ஒரு வரம் வரனாலும் முருகப்பெருமானை கும்பிடணும். இப்படி நிறைய அருமை பெருமைகள் வந்து திருச்செந்தூரில் இருக்குது, போயிட்டு வந்துருங்க.
அடுத்து வந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். இதை கடைசியாக சொல்கிறேன். இவ்வளோ நேரம் வீடியோ கேட்டவர்களுக்கு சிறந்தாழ்ந்த நன்றி. ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் முருகப்பெருமான் மிதுனராசி நேயர்களுக்கு, மிதுனராசி சகோதரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். நல்ல வற்றாத வளத்தை கொடுப்பார். தேக ஆரோக்கியத்தை தீர்க்கால கொடுப்பார். மிதுன ராசியை காப்பாற்றுவார். மிதுன ராசி மக்களோட துயரத்தை துடைப்பார், கஷ்டத்தை துடைப்பார். உங்கள் தேவையை பூர்த்தி பண்ணுவார். உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செய்வார். சரியா? பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பிள்ளை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை கொடுப்பார். மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த என் சகோதர சகோதரிகளுக்கு செந்தில் நகர் வேலவன் சிவசுப்பிரமணிய கடவுள் அனைத்து வளங்களை நலங்களையும் கொடுப்பார். அனைத்தையும் பெற்று தேக ஆரோக்கியத்தும் தீர்க்காயுளுடன் நீடுபடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேர்களே. எங்கும் இறையருள் நிறையட்டும். ஓம் சரவணபவ. நன்றி, வாழ்த்துக்கள். அனைவரும் அந்த இதை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கடைசியாக சொல்கிறேன், இதை முதலே சொல்லியிருக்கணும், இருந்தாலும் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இந்த கேட்டவர்களாச்சும் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஓம் சரவணபவ, முருகனுடைய நாமத்தை சொல்லுங்கள். இல்லைன்னா உங்கள் ஊரில் முருகன் கோயில் விசேஷமாக இருந்துச்சுன்னா அதை பற்றி சொல்லுங்கள். ஏதோ முருகனை பற்றி தகவலை இதில் போடுங்க, டெக்ஸ்டில் போடுங்க, எல்லோரும் படிக்கட்டும். அந்த முருகனுடைய புகழ் உலகமெங்கும் பரவட்டும். சரியா? பேசுகிறத காட்டிலும் எழுதுறது ரொம்ப நல்லது. தயவுசெய்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். முருகனுடைய நாமத்தை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கந்தைவேல், ஞானவேல், வெற்றிவேல், வீரவேல், விஜயவேல், தனியவேல், குமாரவேலா, சிவசுப்ரமணிய கடவுளே போற்றி, தாமிநாதனே போற்றி, சுவாமிநாதனே போற்றி, தாப்பன் சாமியை போற்றி, ஆறுபடவர் திருமுருகா போற்றி, திருச்செந்தூர் முருகா போற்றி, தென்பண்ணத்து முருகா போற்றி, திருத்தணி முருகா போற்றி, பழமுதிர்சோலை முருகா போற்றி, சிறுவாபுரி முருகா போற்றி, பழசிமுட கடவுளே போற்றி அப்படின்னா ஒரு நாமத்தை சொல்லுங்கள். சரியா? குமரகுருபரா, குன்றிருக்கும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குடியிருக்கும் குமர கடவுளே, பழனி ஞானதண்டிதா, ஞானபண்டிதா, தண்டாயுதபாணியே போற்றி, குழந்தை வேலாயுதமே போற்றி, ஞான தேசிகா போற்றி அப்படின்னு போடுங்க. சரியா? சொல்லுங்கள். மனமுருகி ஒரு தடவைனாச்சும் அவன் நாமத்தை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். உள்ள முருகனும் உள்ள முருகுதையா முருகா உன்னலில் காண ஈழே அள்ளி கொடுப்பதற்கே முருகா ஆசை இருக்கதப்பா. வரும்பா, நல்லபடியாக இருக்கும். செவ்வாய் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு, சிறப்பாக வச்சுக்கிறவாரு. அனைத்தும் இன்னும் மகிழ்ச்சி தான். வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.